மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ரமண பக்தர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் பன்னிரெண்டாம் அத்தியாயம். பகவானை பார்த்து, கிருஷ்ண பகவானை பார்த்து அர்ஜுனன் கேட்கிறான், அழிவற்ற பரம்பொருளை தியானிக்கின்றவன் இறைவனை அடைவான், அதே போல உன்னை தியானிப்பவனும் அடைவானா என்ற கேள்வியை வைக்கின்றான் அர்ஜுனன். பகவான் கிருஷ்ண பகவான் சொல்கின்றார், என்னை எவன் ஒருவன் தியானிக்கின்றானோ அவன் நிச்சயமாக மோட்சத்தை அடைவான், அவன் என்னையே அடைவான், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதில் என்னுடைய என்னை வழிபடுவதில் என்ன ஒரு சௌகரியம்னா, பிரம்மம் வடிவமில்லாதது, பரம்பொருள் வடிவமில்லாதது. எல்லாராலும் பரம்பொருளை வடிவமில்லாமல் வழிபட முடியாது. ஒரு வடிவம் வேண்டும். அதற்காக என்னுடைய வ என்னுடைய வடிவத்தை யார் வணங்குகின்றானோ, என்னுடைய உருவத்தை எவன் தியானிக்கின்றானோ அவன் பிரம்மத்தை, பரம்பொருளை வழிபடுகின்றவன். என்ன நிலையை அடைவானோ அதே நிலையை அடைவான். பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்கின்றார் என்றால், நான் அந்த பரம்பொருள் என்பதை வெளிப்படுத்துகின்றார். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது ஞானம் வேண்டும். ஞானம் இல்லை என்றால் கர்மம் செய்ய வேண்டும். நீ செய்கின்ற பணியெல்லாம் என்னுடைய பணியாகச் செய் என்ற கருத்தை முன்வைக்கிறார் கிருஷ்ண பகவான். என்ன காரியம் செய்தாலும் என் நினைப்பிலேயே செய், எனக்காகவே பக்தி செய், அதுதான் உன்னை வழி நடத்தும். இது கைங்கரியம் என்று சொல்லப்படுகின்ற பகவானுடைய காரியம். அதை தவிர எனக்கு நான் நானாக இருக்கேன், நான் பாட்டுக்கு ஏதோ காரியம் செய்கிறேன், இறைவா உன்னை நம்பி இருக்கின்றேன், கர்மங்களில் பற்று வைக்காதே என்கிறாய், கர்ம பலனில் நம்பிக்கை வைக்காதே என்கிறாய். அதனால் நான் சில கர்மங்களை செய்கின்றேன், எனக்கு தெரிந்த எனக்கு விருப்பமான கரு கர்மங்களை செய்கின்றேன். ஆனால் நான் அதனுடைய பலனை விரும்பவில்லை, அந்த பலனையும் உனக்கே அர்ப்பணித்து விடுகின்றேன் கிருஷ்ணா என்று எவன் செய்கின்றானோ அவனுக்கு நான் உதவுவேன் என்றார் கிருஷ்ணன். அதனால் கர்ம பலனை துறப்பது முக்கியம். அதுக்கப்புறம் ஒரு ஆறு பாட்டில் எனக்கு பிரியமானவன் எனக்கு பிரியமானவன் பகவான் சொல்கிறார், கிருஷ்ண பகவான். அதை பார்க்குறோம்.
எந்த பிராணிகளிடமும் விரோதம் கொள்ளாதே, நட்பும் கருணையும் கொள்வாய். என்னுடையது நான் என்கின்ற, என்னுடையதுங்கிறது மமகாரம், அகங்காரங்கிறது நான், இந்த ரெண்டையும் விட்டுடு. துன்பம் வந்தாலும் இன்பம் வந்தாலும் இறைவனையே என்னையே நம்பி வாழ கற்றுக்கொள். இப்படிப்பட்டவர்கள் எனக்கு பிரியமானவர்கள். இன்னும் அப்படியே கிருஷ்ணன் அடுக்கிறார். எவனால் உலகம் தாபத்தை அடைவதில்லையோ, எவன் உலகத்தால் தாபம் அடைவதில்லையோ, எவன் மகிழ்ச்சி, கோபம், பயம், மனக்கிளர்ச்சி இவைகளிலிருந்து விடுபட்டவனோ அவன் எனக்கு பிரியமானவன். இது ரொம்ப முக்கியமாக கவ கவனிக்கணும். இந்த உலகத்தை பார்த்து நாம் வருந்தக்கூடாது, என்ன உலகம் நம்மால் வருந்தக்கூடாது. இதுதான் நல்ல ஒரு உயர்ந்த புண்ணியாத்மாவுக்கு உண்டான தன்மை. நீ உலகத்தை கண்டு வருந்தாத, உலகம் ஒன்னாலேயும் வருத்தப்படக்கூடாது, அப்படி வாழ் என்கின்றான் கிருஷ்ணன். எவன் மகிழ்ச்சி, கோபம், பயம், மனக்கிளர்ச்சி இவைகளிலிருந்து விடுபட வேண்டும், ஆசை இல்லாமல் இருக்க வேண்டும், சுத்தமானவனாக இருக்க வேண்டும், நடுநிலைமையோடு இருக்க வேண்டும், என்ன வருத்தம் இல்லாதவனாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சி, விருப்பம், வெறுப்பு, வருத்தம், ஆசை, நல்லது கெட்டது ஆகியவற்றை விட்டுவிடு. பகைவன், நண்பன், மானம், அவமானம், குளிர், வெப்பம், சுகம், துக்கம் என்ற இரட்டைகளில் சமநோக்குடன் இரு என்கின்றார் பகவான். எது கிடைத்தாலும் திருப்தி கொள்ள வேண்டும். தனக்கென்று ஒரு இடம் இருக்கோ இல்லையோ, நீ திருப்தியோடு வாழணும் அப்படிங்கிறார். எப்போவுமே இந்த பக்தியில் நிலையான பக்தியோடு இரு என்கின்றார். தர்மத்திற்கு ஒப்பியதும் அமிர்தம் போன்ற என் சொல்லை அப்படியே கடைப்பிடிப்பவன் என்னை அடைவான். என் பக்தர்களுள் அவனே எனக்கு மிகவும் பிரியமானவன். ஒரு கடவுளை வழிபடுகின்ற பொழுது, ஒரு கடவுளை தேர்ந்தெடுக்கின்ற பொழுது, ஒரு குருநாதரை தேர்ந்தெடுக்கின்ற பொழுது அவர்களுடைய கொள்கையில் கருத்தில் ஆணித்தரமாக இருக்க வேண்டும் என்பது தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஆணித்தரமாக கொள்கையில் இருப்பதோடு அதனை கடைப்பிடிக்க வேண்டும் என்பதும் மிகவும் முக்கியம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.